மகாபெரிவாச்சரணம். சக்கரத்தாழ்வார். சக்கரத்தாழ்வார் அப்படின்னு சொன்னோடனே நமக்கு என்னங்க ஞாபகம் வரும்? கிருஷ்ணாவதாரம் ஞாபகம் வரும். அவர் கையில் வச்சிருக்கக்கூடிய சுதர்சன சக்கரம் எல்லாமே ஞாபகம் வரும். இவரை நம்ம கோயிலை தரிசிக்கணும் அப்படின்னா நம்ம பார்த்துருப்போம், முன்னாடி எப்படி இருப்பாங்க பின்னாடி எப்படி இருப்பாங்க அப்படின்னா, முன்பக்கத்தில் சக்கரத்தாழ்வார் அப்படின்னு அவர் இருப்பார், பின்பக்கத்தில் யோக நரசிம்மர் அப்படின்னு இருப்பார். நம்மளுக்கு ஒரு குழப்பம், எதுக்கு இந்த கடவுளுக்கு மட்டும் இப்படி இரண்டு பக்கமும் இப்படி வடித்திருக்கிறார்கள், இதற்கு என்ன பொருள் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு குழப்பம் இருக்கும் இல்லையா? இதில் அற்புதமான ஒரு விஷயம் வச்சிருக்காங்க. ஆமாங்க, சக்கரத்தாழ்வார் அப்படின்னு சொன்னோன்னு இப்போ நம்ம என்ன சொன்னோம்? அந்த சுதர்சன சக்கரம் அப்படின்னு நம்ம சொன்னோம். இந்த சுதர்சன சக்கரம் பெருமாள் கையில இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து சொன்னோம் இல்லையா? இப்ப சக்கரத்தாழ்வாருக்கு பின்னாடி நரசிம்மர் அமர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கலாமா? இப்ப பக்தர்கள் வந்து நிக்கிறாங்க. சக்கரத்தாழ்வாரை பார்த்துட்டு பெருமாளே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய குறைகளை பூரா அப்படி ஓன்னு அப்படி அவர்கிட்ட அப்படி கொட்டி தீர்த்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த பெருமாள் பக்தர்களுடைய குறைகள் நியாயமானதாக சரியானதாக இருக்கும் பட்சத்தில் என்ன செய்யணும்? இப்ப சக்கரத்தாழ்வார் அந்த துன்பங்களை தீர்க்கணும். ஆனா அவரால் அது செய்ய முடியுமா? ஏனென்றால் அவர் யார் சொன்னால் செய்வார் என்றால் இந்த பெருமாள் சொல்ல வேண்டும். இப்ப இங்க யார் இருக்காங்க? பெருமாள் வடிவில நரசிம்மர் இருக்கார். இப்ப பக்தர்களுக்கு ஒரு ஆபத்து வந்துருச்சு. அப்ப பின்னாடி இருக்கக்கூடிய நரசிம்மர் உம் அப்படின்னு ஒரு சப்தம் தாம்ப கொடுப்பாராம். அவ்வளவுதான், அந்த ஆபத்தை செஞ்சவருடைய தலையை கொய்து விடுவார் அப்படின்னு சொல்லி சக்கரத்தாழ்வார் சொல்றாங்க. இப்ப தலையை கொய்து விடுதல் அப்படின்னா என்ன அப்படின்னா, அந்த தீய எண்ணங்களை இங்கே நீக்கி விடுவார், அந்த துன்பம் வந்த திசை தெரியாமல் ஓடிவிடும் அப்படின்னு சொல்றாங்க. இனிமே நம்ம சக்கரத்தாழ்வாரை போய் வழிபடும் பொழுது ஆகா இப்படித்தான் இருக்கிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வழிபட்டா இன்னும் நரசிம்மரை அங்கே தரிசிக்கும் பொழுது, அந்த பொருளையும் தெரிந்து கொண்டு தரிசிக்கும் பொழுது, அங்கு இருக்கக்கூடிய அந்த அற்புதம் நமக்கு புரியும் பொழுது அந்த பிரார்த்தனை அப்படிங்கிறதுக்கே வேலையே இருக்காது. அவர்கிட்ட போய் நின்னா மட்டுமே நமக்கு போதும் அப்படின்னு தோணும். மகா பெரியவா சரணம்.